அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை சில நிமிடங்களே வேலை செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எளிமையான வசிய முறை, அதே சமயத்தில் நல்ல பலனை உடனே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். நண்பர்களே, வசிய முறைகளை பயன்படுத்தி வெறுமனே உட்காந்துடக்கூடாது. நாமும் சில முயற்சிகள்லாம் செய்யணும். அது அவங்கள ரீச் ஆகிருக்கா, அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது, அவங்களுடைய ஃபேஸ் எப்படி இருக்குது, இதெல்லாம் நம்ம வாட்ச் பண்ணோன்னாக்கா இதுலேயே தெரிஞ்சிடும் அவங்க வசியமாயிட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆகையால் மந்திர ஜபங்கள் யந்திரங்கள் பயன்படுத்தினாலும் கூட நாமளும் இரண்டு மூன்று அடி அவர்களை நோக்கி வைத்தால்தான் நமக்கு அதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். நாமளும் முயற்சி பண்ணணும். அந்த வகையில் இந்த வசிய முறையும் அப்படித்தான். இந்த வசிய முறையை பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதை பண்ணக்கூடிய நாள் நேரம் எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணணும். நீங்கள் ஃபோட்டோ இருக்கணும். மொபைலில் இருந்தால் கூட பரவாயில்ல. சில பேர்கிட்ட மொபைல்லையும் ஃபோட்டோ இருக்காது, ஹார்ட் காப்பியும் இருக்காது. அவங்க அவங்களுடைய உருவத்தை நினச்சிக்கிட்டே பண்ணலாம். மொபைலில் இருந்தால் மொபைலில் பார்த்து பண்ணலாம். ஃபோட்டோ ஹார்ட் காப்பி இருந்ததுனாக்கா அந்த ஹார்ட் காப்பியை பார்த்து பண்ணலாம். இரவு எட்டு மணிக்கு மேலே நைட் பன்னெண்டு மணிக்குள்ளே தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணிவிடுங்க. நாங்கள் கொடுத்துருக்கிற எண்ணிக்கையில் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை சொன்னால் போதும். இறைவன்கிட்ட முதல்ல வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை ஜபம் பண்ணி மறுபடியும் இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க. என்னுடைய கோரிக்கை நிறைவேற வேண்டும், அவங்களுடைய அதற்கு உங்களுடைய ஆசைகள் தேவை அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டி முடிச்ச அப்புறம் ஃபோட்டோ மேலே மூன்று வாட்டி ஊதி விட்டால் போதும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இந்த வசிய முறையை ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட நீங்கள் பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஃபோட்டோ உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். மேலே பார்க்குற மாதிரியோ அல்லது சைடில் பார்க்குற மாதிரியோ இருந்தால் பலன் தராது. ஃபோட்டோ உங்களை பார்க்குற மாதிரி இருந்தால் அந்த ஃபோட்டோவில் இருக்கிற அவங்களுடைய கண்களை பார்த்து ஊதி விட்டீங்கன்னாக்கா நல்ல பலன் கிடைக்கும். இதற்குண்டான மந்திரம் கலக்குன் கவியுன் மினல் ஹுப்பி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் கடைசியில் சொல்லணும். நாற்பத்தொரு முறை சொன்னால் போதும், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும்.